ஏழை எளிய மக்கள் உடல்நலம் பாதிக்கப்படும் போது வெளியூருக்கு வந்து சிகிச்சை பெறக்கூடிய வாய்ப்பு வசதி இல்லாமல் இருந்தால் அவர்களது வீட்டுக்கே சென்று சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டம்தான் மக்களை தேடி மருத்துவம் என்ற மகத்தான இந்த திட்டம்.
உலகளவில் தொற்றா நோயின் தாக்கம் அதிகரித்து 60 முதல் 70% வரை இறப்புகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் இத்தாக்குதலை மக்கள் எதிர்கொள்ளும் விதமாக நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு திறனால் சீரிய சிந்தனையில் தோன்றி தொற்றா நோய் மருத்துவத்தில் புரட்சியை ஏற்படுத்தி வரும் உலகிற்கே முன்னோடி திட்டமான மக்களை தேடி மருத்துவம் திட்டம் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 2021 ஆகஸ்ட் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஊராட்சி ஒன்றியம் சாமனப்பள்ளி கிராமத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களின் திறன்மிகு செயல்பாடுகளாலும் கள ஆய்வுகளாலும் இத்திட்டம் வெற்றிகரமாக 3 ஆண்டு கடந்து 4வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இத்திட்டத்தில் பெண் சுகாதார தன்னார்வலர்கள் பயனாளிகளின் இல்லங்களுக்கே சென்று தொற்றா நோய்களான உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கான பரிசோதனைகள் செய்து மருந்து பெட்டகங்கள் வழங்கப்படுகின்றன. மற்றும் வாதம், மூட்டுவலி, நாட்பட்ட வலிகளால் அவதிப்படுவோருக்கு அவர்களின் இல்லங்களுக்கே சென்று இயன்முறை சிகிச்சையும் பராமரிப்புக்கு துணை இல்லாதவர்களையும் பாதுகாக்கும் நோக்கில் நோய் ஆதரவு சிகிச்சை முதலான சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் சிறுநீரகங்கள் செயலிழப்பு காரணமாக டயாலிசிஸ் சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு அவர்களின் இல்லங்களிலேயே டயாலிசிஸ் CAPD packs வழங்கப்படுகின்றன. இத்திட்டத்தினை பொது சுகாதாரத்துறையின் 20,000க்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள் மூலம் அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் ஒருங்கிணைந்து செயல்படுத்துகின்றன. இத்திட்டத்தின் முதல் பயனாளியான திருமதி சரோஜம்மாளுக்கும் 50வது லட்சம் பயனாளியான செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாலம்பாக்கத்தைச் சேர்ந்த திருமதி பாஞ்சாலை என்பவருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக மருந்து பெட்டகம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து 60வது லட்சம் பயனாளியான மதுரை மைத்தாம்பட்டியைச் சேர்ந்த திரு எம் பெரியசாமிக்கும், 75வது லட்சம் பயனாளியான நாமக்கல் கெடமலையைச் சேர்ந்த திருமதி நல்லம்மாளுக்கும், 80வது லட்சம் பயனாளியான சென்னை சைதாப்பேட்டையைச் சேர்ந்த திருமதி சாந்தி அவர்களுக்கும், 90வது லட்சம் பயனாளியான விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த திருமதி ஜெரினா பேகம் அவர்களுக்கும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் நேரடியாக மருந்து பெட்டகம் வழங்கினார். கடைக்கோடி மக்கள் வரை சென்றடைந்த இத்திட்டமானது 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் நாள் 1 கோடியே 1வது பயனாளியான திருச்சி சன்னாசிப்பட்டியைச் சேர்ந்த திருமதி மீனாட்சி அவர்களுக்கு நேரடியாக மருந்து பெட்டகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கி சிறப்பித்தார். இத்திட்டமானது கடைக்கோடி மக்கள் வரை சென்றடைந்து வெற்றிகரமாக செயல்படுகிறது.
சுகாதார ஊழியர்கள் இல்லங்களுக்கு பரிசோதனை செய்யும் போது மக்கள் பணிக்கு செல்வதால் இச்சேவைகள் கிடைக்காமல் விடுபடக்கூடாது என்பதனை கருத்தில் கொண்டு தொழிலாளர்களை தேடி மருத்துவம் என்ற திட்டம் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் 9/7/2024 அன்று துவக்கி வைக்கப்பட்டது. மேலும் தொற்றா நோய்களின் தீவிர தன்மையின் காரணமாக இருதய நோயினால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் பொருட்டு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் தேதி அன்று இருதய பாதுகாப்பு திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். அனைத்து பொது சுகாதார மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருதய நோய் அறிகுறியினால் வருபவர்களுக்கு ECG எடுத்து உடனடியாக அவர்களுக்கு மாத்திரைகள் வழங்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்படுகின்றனர். இதுபோன்று சிறுநீரக செயலிழப்பை தடுக்கும் பொருட்டு சிறுநீரகம் பாதுகாப்போம் திட்டமானது 2023 ஜூலை 10ஆம் நாள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் துவங்கப்பட்டது. இதன் மூலம் சிறுநீரக பாதிப்புகளை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை அளிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தொற்றா நோய்களுக்கான முக்கிய காரணியாக விளங்கும் உடல் பருமன், உடற்பயிற்சியின்மை என்பதனை கருத்தில் கொண்டு உலக சுகாதார அமைப்பின்படி தினமும் 10,000 நடைகள் அல்லது 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடைபயிற்சி மேற்கொண்டால் நலமுடன் இருக்கலாம். இதனை மக்கள் கடைபிடிப்பதற்காக நடப்போம் நலம் பெறுவோம் என்ற திட்டத்தை மாண்புமிகு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் 2023 நவம்பர் 4ஆம் நாள் இத்திட்டம் துவங்கப்பட்டது. அனைத்து மாவட்டங்களிலும் 8 கிலோமீட்டர் தூரம் சுகாதார பாதைகள் அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்ற மக்களை தேடி மருத்துவம் திட்டமானது 3 ஆண்டு கடந்து 4ஆம் ஆண்டு துவங்கும் இத்தருணத்தில் இத்திட்டத்தில் முதன்முறை சேவை பெற்ற பயனாளிகள் எண்ணிக்கை 1,85,00,000 பேரை கடந்தும் தொடர் சேவை பெறுபவர்களின் எண்ணிக்கை 4 கோடியை கடந்தும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் பாதம் பாதுகாக்கும் திட்டம், சிறுநீரகம் விழித்திரை சீர் செய்யும் மருத்துவம், அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் கண்டறிதல் சிகிச்சை திட்டம் போன்ற தொற்றா நோய் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளில் இருந்தும் மக்களை பாதுகாக்க மருத்துவ சேவை வழங்குவதில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் உலகிற்கே முன்மாதிரியாக விளங்குகிறது.